அனைவருக்கும் இனிய விடுதலை நாள் நல்வாழ்த்துகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர இந்தியாவில் இளைய சமுதாயம் செல்லும் பாதை திசை மாறிய பாதையே அப்படின்னு தான் நான் பேச போறேன். எனக்கு முன்னாடி அண்ணன் பாலசுப்ரமணியன் அண்ணன் பேசினாங்க. அவங்க சொன்னாங்க, இளைஞர்கள் சாதியை விரும்புவதில்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நம்ம படிக்கும்போது கூட கையில சாதி கயிறுலாம் கட்டி பழக்கம் இல்லைங்க ஐயா. இப்ப அது இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஆம், ரொம்ப வருத்தமா இருக்கு.
கேள் கேள்விப்பட வேண்டியது இல்லை, இருக்குது.
ஆஹ் சரி, ஆஹ் ஆஹ் இருக்கு.
நிறைய கட்டிட்டு இருக்கிறாங்க. கேள்வியெல்லாம் படாதீங்க.
ஆஹ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு, ஆனா வேற மாதிரி இருக்கு. அதுதான் வித்தியாசம்.
ம்.
அமெரிக்கா வரை கூட சாதி வந்திருக்கிறது, நான் பாக்குறேன், அதனால சொல்றேன். அதனால இல்லைன்னு சொல்லிட வேண்டாம், இருக்கு, வேற மாதிரி இருக்கு. எவ்வளவு நாளைக்கு நம்ம ஜல்லிக்கட்டை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்க போறோம்? அஹ் இனி அடுத்து வேற என்ன செய்யணும், அதை பத்தி நம்ம யோசிக்கணும்ல. அதை யோசிக்கணும். யோசிக்கவே இல்லை, திட்டம் இல்ல. பெண் விடுதலை அப்படிங்கறத பத்தி சொன்னாங்க. விடுதலை இருக்கு, ஆனா பெண் விடுதலை வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்கள் மேலான வன்முறை அதிகமா இருக்கும்னு கூட எனக்கு தோணுது. ஆஹ் இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டியது. இன்றைய இளைய சமுதாயம் அப்படின்னா அவங்கள வந்து ஜென் ஜி அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்க. மூணு கை, நாலு கண்ணு, நாலு காதெல்லாம் இருக்கும்.
ம்.
என்னன்னா மூணாவது கையா செல்போன், ரெண்டாவது ஜோடி கண்களா கண்ணாடி இல்லைன்னா கான்டாக்ட் லென்ஸ், ரெண்டாவது ஜோடி காதுகளா ஹெட்போன்ஸ், எல்லாமே டபுள் டபுளா இருக்கும்.
ம்.
ஆனா உண்மையா இருக்க வேண்டியது இருக்காது. இதுதான் இந்த தலைமுறையோட ஒரு முரண். இப்ப நம்மலாம் சின்ன பிள்ளைங்களா இருந்தப்போ சொல்லுவாங்க, டிவி அமர்த்திட்டு படி அப்படிம்பாங்க. டிவி அமர்த்திட்டோம்னா நம்மளால படிப்புல கவனம் செலுத்த முடியும்.
ம்.
ஆனா இவங்க கம்ப்யூட்டர்ல தான் படிக்கிறாங்க, அதுலதான் விளையாடவும் செய்யறாங்க, அதுலதான் வேலையும் பாக்குறாங்க, அதுலதான் படமும் பாக்குறாங்க. உண்மையிலே பாவம் அவங்க.
வாழ் வாழ்க்கையே அது வாழ்க்கையே அதுல தான் இருக்குது.
இருக்கு. ஆக எதை பார்த்தா கவனம் சிதறுமோ அதை பார்த்தே அவங்க படிக்க வேண்டி இருக்கு. அதுதான் இன்னைக்கு நிலைமை. அவங்க நம்ம கிட்ட பேசுறதே இல்ல, அவ-, அவங்க பேச மாட்டாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, ஒரே நேரத்துல மூணு கேட்ஜெட்ஸோட பேசி பேசிட்டே இருப்பாங்க. கவனிச்சு பார்த்துட்டீங்கன்னா தெரியும். டிவி ஓடிட்டு இருக்கும், லேப்டாப் வச்சு படிச்சுட்டு இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோட போன்ல பேசிட்டு இருப்பாங்க. எல்லாம் ஒரே நேரத்துல நடக்கும். இதுல எது திட்டமிடப்பட்டது? படம் பாக்குறதா, படிக்கிறதா, பேசுறதா? இதத்தான் திட்டம்ங்கிறீங்களா? அவங்களையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை நம்மளால தடுக்கவும் முடியாது. இப்ப அவங்கள திசை மாறி போயிராம பாத்துக்க வேண்டியது யாருடைய கடமை? பெற்றோருடைய கடமை, சமுதாயத்தோட கடமை. இப்ப நம்ம பெற்றோரா நம்ம என்ன செய்யறோம்? ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம். நம்மளால உட்கார்ந்து பேச முடியல, நல்லதை வாங்கி கொடுத்து பழக்கல, அவங்க கேட்டதை வாங்கி கொடுத்து பழக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் புத்தகம் இருந்த அலமாரிகளை எல்லாம் ஐபோன்களும் ஐபேட்களும் ஆப்பிள் டிவிகளும் ஹோம் தியேட்டர்களும் ஆக்கிரமித்திருக்கின்றன.
இந்த உலகமே ஒரு புதுசா ஒரு புதிரா இருக்கு உண்மையாவே. இந்த உலகத்துக்குள்ள எப்படி பிள்ளைகளை வளர்க்கணும்னு நமக்கே தெரியல. முதல்ல வளர்ப்புல இருந்து வரணும்ல.
ம்.
நம்ம வளர்ந்ததுக்கும் இதுக்கும் ஒரு நூற்றாண்டு வித்தியாசமே இருக்கு. நாம எப்படியெல்லாம் பிள்ளைங்களை வளர்க்கணும்னு திட்டம் போட்டோமோ அந்த திட்டமே இப்ப உடைஞ்சு போச்சு. வளர்க்கறதுக்கான திட்டமே உடைஞ்சு போயிடுச்சு. அப்புறம் எப்படி அவங்க பாதை திட்டமிட்டதா இருக்கும்? அது இன்னைக்கு வளர்ப்பே ஏதோ ஒரு திசையில கரடு முரடா அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். பார்த்தாங்க இந்த பிள்ளைங்க என்ன பண்ணாங்க, இவனுங்களுக்கு ஒண்ணுமே தெரியலடா, அம்மா அப்பா சொல்றதை மட்டும் கேட்கவே கூடாதுன்னு ஒரு கொள்கைய வச்சிருக்கு இந்த ஜென்சி.
அ.
அம்மா அப்பா சொல்றதை கேட்கவே கூடாது, முடிஞ்சுது. இப்ப அம்மா அப்பா அதுக்கு மேல பண்ண முடியல. சமுதாயம் இப்ப என்ன
கிரா கிராம கிரா கிராமத்துல சொல்ற மாரி, அவன் சத்தியம் பண்ணிட்டு திரியிறான்டா அப்படிங்கிற மாரி, அவனு பேச்ச மட்டும் கேட்பதே இல்லைன்னு சத்தியம் வாங்கிட்டு திரியிறானுங்க.
அதே மாதிரிதான்
அ.
அதுதான் இப்ப நடக்குது.
நல்ல
ஆஹ் இப்ப சமுதாயம் என்ன செய்யுது, அதோட பங்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிள்ளைகளுக்காகன்னு ஒரு தமிழ் திரைப்படம் கூட கிடையாது. பெற்றவர் பெற்றோர் பெரியவங்களுக்காக எடுக்கப்படுற படங்களை தான் பிள்ளைங்க பாக்குறாங்க. நான் ஒரு நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விக்ரம்னு கமல்ஹாசன் அவர்கள் நடிச்சு ஒரு படம் வந்துச்சு, அது பார்க்க போயிருந்தேன் திரையரங்கத்துக்கு.
ம்.
அங்க பார்த்தா அஞ்சு ஆறு வயசு பிள்ளைங்க அந்த திரையரங்கத்துக்கு படம் பார்க்க வந்திருக்காங்க. படத்தில் இருந்த வன்முறையை விட இதுதான் பெரிய வன்முறையாக எனக்கு இருந்துச்சு. எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, என்னடா இந்த பிள்ளைகளை போய் படம் பார்க்க இந்த படத்தை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த பிள்ளைங்க கிட்ட போய் நம்ம அம்புலி மாமா கதை சொன்னா கேக்குமா? அம்புலி மாமாக்களை எல்லாம் ஏ கே ஃபார்ட்டி செவன்கள் சுட்டு கொன்று விட்டன. இப்படி சின்ன பிள்ளையில இருந்தே இவங்க வன்முறையோடு வளர்க்கிறார்கள் இந்த பிள்ளைங்க. இது ஒரு பக்கம் சினிமா அவங்க மேல செய்யற தாக்கம். அடுத்து தொலைக்காட்சி எல்லாம் என்ன சொல்லுது சொல்லுது நீ அறிவாளியா இருக்கிறத விட கோமாளியா இருக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்குது இன்னைக்கு தொலைக்காட்சிகள் எல்லாமே. யாராவது அறிவாளியா ஏதாவது ஒண்ணு பேசினா உடனே சிரிச்சு அவனை ஒண்ணும் இல்லாம பண்றது வழக்கமா இருக்கு. இப்ப சின்ன குழந்தைகளை வச்சு அடுத்து யூடியூப் பக்கம் வருவோம். என்ன பண்றாங்க, விளாக் எடுப்பாங்க. சின்ன சின்ன குழந்தைகளை வச்சு எடுக்கிறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க, நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாப்பா, சும்மா முகத்தை காட்டினாலே நீ புகழ் வெளிச்சத்துக்கு வந்துடலாம், இதானே சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
இப்படி அவங்களுடைய கவனம் இப்படி பல பக்கமும் செதறி போய் இருக்கு. அதுதான் நிஜம். இவங்க இதெல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்க, நம்ம சீக்கிரமே பெரிய ஆள் ஆயிடணும், நம்ம சீக்கிரமே புகழ் வெளிச்சத்துக்கு வந்துடணும் அப்படின்ட்டு. இப்ப அதுக்கு ஒரு மாடர்னா ஒரு தாரக மந்திரம் கூட வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? No hard work, only smart work. Smart ஒர்க்னா என்ன என்ன மீனிங் சொல்றாங்க தெரியுமா?
smart
எவனையாவது அடிச்சு, யாரையாவது கீழே தள்ளி விட்டு, யாரையாவது ஏமாத்தி நீ மட்டும் மேல வந்துடணும், அதுதான் ஸ்மார்ட் ஒர்க். இப்ப அப்படிப்பட்ட புரிதல் தான் இருக்கு. அது தவறான புரிதல், ஆனா அதுதான் இருக்கு இன்னைக்கு, அதுதான் நம்பப்படுது. மொத்தத்துல இந்த வாழ்வின் விழுமியங்கள், வேல்யூஸ்ங்கிறதே பிள்ளைகளுக்கு இல்ல, இன்றைய இளைஞர்களுக்கு இல்ல. இதுதான் அவங்க திசை மாறி போவதற்கான முக்கியமான காரணம்.
இன்றைய இளைஞர்கள் அறிவாளிகளா இருக்காங்க, ஆனா பலவீனமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஸ்கில்ஸ் இருக்கு, ஆனா சாஃப்ட் ஸ்கில்ஸ் இல்ல, பீப்புள் ஸ்கில்ஸ் இல்ல. எப்பவுமே கருவிகளோட அவங்க வாழ்ந்துட்டே இருக்கனால அவங்களுக்கு மனிதர்களை புரிஞ்சுக்கவே தெரியல. யாராவது ஒருத்தங்க நீ பண்ற தப்பு அப்படின்னு சொன்னாலே கோவம் வந்துருது, ஏத்துக்க முடியல. தோல்வி, சின்ன சின்ன தோல்விகளை கூட அவங்களால தாங்க முடியல. மனம் உடனே திசை மாறுது, விபரீதமான முடிவுகளை எடுக்கிறாங்க. உடனே குடிக்கிறது, குடி குடி குடி, பிரிக்க முடியாத மாதிரி ஆயிருச்சு. பழி வாங்குறது, தற்கொலை பண்ணிக்கிறது. அவங்களுக்கு நிறைய சுதந்திரம் இருக்கு, ஆனா தனித்து இயங்க தெரியல, ஆளுமை திறம் இல்ல.
ம்.
இண்டிபெண்டன்ஸ் இருக்கு, ஆனா இண்டிபெண்டா இருக்க தெரியல. அஹ் நடுவர் அவர்களே, இந்த மாதிரி இப்ப மதுவை பத்தி நான் சொல்றப்ப சொன்னேன்.
சொல்லுங்க.
இப்போ பெருநகரங்கள்ல இந்தியாலே வந்துருச்சு போதைப் பொருள்களும் அதுவும் பள்ளிக்கூடத்திலே இருக்குன்னு சொல்றாங்க. அமெரிக்கால ஒரு கலாச்சாரம் இருக்கு, என்ன தெரியுமா? அமெரிக்கால இளைஞர்கள் இருபத்தோரு வயசு ஆனாதான் சட்டப்படி மது அருந்தலாம் அப்படின்னு இங்க ஒரு சட்டம் இருக்கு.
சொல்லுங்க.
இப்ப இந்த அதனாலயே என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கால பிள்ளைகளுடைய இருபத்தி ஓராவது பிறந்த நாள பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க. இந்தியர்களும் தான். அப்ப என்ன பண்ணுவாங்க, இருபத்தோரு வயசானோன்னு அந்த பிள்ளை சட்டப்படி குடிக்கலாமா, அதனால அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து அந்த பிறந்த நாள் கொண்டாடுற மகனுக்கோ மகளுக்கோ ஒரு கப்புல ஷாம்பைன் ஊத்தி கொடுப்பாங்க.
ம். ம்.
சட்டப்படி குடிக்கலாம், ஆனா மனசாட்சிப்படி பெத்தவங்களே ஊத்தி குடுக்கலாமா? இந்த
இருபத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு குடிக்கலன்னு தெ- என்னமோ குடிக்கு ஒரு திறப்பு விழா நடத்துற மாதிரி இருக்குது.
நடத்துற மாதிரி. இப்படி இதுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல இந்தியாவுக்கு வந்துரும். அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இங்க எது எது சீரழிகிற பண்பாடு இருக்கோ அதெல்லாம் அங்கேயும் போயிருது.
அது இந்தியாவில் இரு
இப்படி புரியாம மேற்கத்திய நாகரிகங்களை பின்பற்றுவதுதான் திட்டமிட்ட பாதைன்னு நீங்க சொல்றீங்களா? முன்னாடி எல்லாம் பஸ்ல படியில நின்னு நம்மளா நாங்களா சின்ன நம்மளா இருக்கும்போ பஸ்ல படியில நின்னு தொங்கிட்டு வந்தாரு, செத்து போனாங்க, அப்படி இப்படின்னு அப்பப்ப கொஞ்சம் பேர் செத்து போவாங்க. ஆனா இப்போ லைசன்ஸ் இல்லாம, டிராபிக் ரூல்ஸ் தெரியாம குடிச்சிட்டு கார் ஓட்டி கொத்து கொத்தா செத்து போறாங்க. அது பதினெட்டுல இருந்து இருபது வயசுக்குள்ள வண்டி ஓட்டுறவங்க ரொம்ப குறைந்த அளவுதான் இருக்காங்க. ஆனா சாலை விபத்துகளில் அதிகமாக இறந்து போவர்கள் இவங்கதான். எவ்வளவு அருமையான திட்டம். நம்ம நாடுதான் உலகத்திலேயே அதிக இளைஞர்களை கொண்ட நாடு நம்ம நாடு தானா. முன்னூத்தி எழுபத்தி ஒரு மில்லியன் இளைஞர் இளைஞர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க. அது இன்னைக்கு பெற்றோர் என்ன பண்றாங்க, இந்த பிள்ளைங்களை எப்படியாவது படிக்க வச்சிடணும் அப்படின்னு பல நாடுகளுக்கு, America, Canada, Germany, Poland, Russia, Ukraine, Ecuador, இந்த பூமி பந்தில இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் எண்பத்தி ஐந்து நாடுகள்ல நம்ம இந்திய இளைஞர்கள் படிக்கிறாங்க. அனுப்பி செலவழிச்சு அவங்க விரும்பினதை படிக்க வைக்கிறாங்க. ஒன்னு புள்ளி எட்டு மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாடுகள்ல படிக்கிறாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு டேட்டா கொடுக்குது. சரி, நல்ல விஷயம். அவங்களுக்கு உயர்தர கல்வி கிடைக்குது, அந்த நாட்டை பத்தி தெரிஞ்சுக்க முடியுது, மக்களுடைய பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை, இப்படி ஒரு பரந்துபட்ட அறிவு அவங்களுக்கு கிடைக்குது. நம்முடைய இளைஞர்கள் திறமைசாலிகள், அறிவாளிகள், சாதனையாளர்கள், இதெல்லாம் நான் மறுக்கவே இல்லை. ஆனா இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இளைஞர் சக்தி இந்நேரம் இந்த உலகத்தை கையில வச்சிருக்க வேண்டாமா? இந்த இளைஞர் சக்தியை நம்பித்தானே கலாம் அவர்கள் நம் நாடு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதில் வல்லரசு ஆகும்னு சொன்னாரு. இருபத்தஞ்சு ஆயிருச்சே, வல்லரசு ஆயிடுச்சா? எவ்வளவு நாளைக்கு நம்ம வளர்ச்சி பாதையில போறோம்? வளர்ச்சி பாதை டெவலப்பிங் நேஷனாவே எவ்வளவு நாளைக்கு இருக்க போறோம்? அதையே நினைச்சு எவ்வளவு நாளைக்கு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க போறோம்? நம்முடைய இளைஞர் சக்தி எவ்வளவு பிரம்மாண்டமானது. கேட்டா நம்ம நாட்டுக்கு வந்து வளங்களை சுரண்டினார்கள். இந்த இது எல்லா நாடுகளுக்கும் நடந்திருக்கிறது. உலகத்திலேயே மிக குறைந்த இளைஞர்கள், அதாவது வெறும் பதினேழு மில்லியன் இளைஞர்களை கொண்ட நாடு ஜப்பான். அதையும் ரெண்டு நகரங்கள்ல குண்டு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இருநூறு ஆயிரம் மக்கள் செத்துதான் போனாங்க. அங்கேயும் இது நடந்தது. ஆனா இன்னைக்கு உலகமே பயன்படுத்தி கொண்டிருக்கிற Walkman, C D, camera phone, laptop computer, electronic calculator, rice cooker, robotics, emoji, Q R code வரைக்கும் சின்ன சின்ன கண்டுபிடிப்புகள் தொடங்கி bullet train, G P S, electronic, electric hybrid vehicle, aircraft கேரியர்னு பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் வரைக்கும் உலகத்தையே தன்னுடைய கைக்குள் வைத்திருக்கிறதே ஜப்பான். அப்படி பார்த்தா நமக்கு இருக்கிற இளைஞர் சக்திக்கு இந்த உலகத்துக்கு நம் இளைஞர்கள் தந்த கண்டுபிடிப்புகள் குறைவுதான். நடுவர் அவர்களே, நான் ஒரே ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். சாதாரணமா உள்ளூர்ல படிச்சுட்டே இன்னைக்கு பல வெளிநாடுகள்ல நம்ம எல்லாம் வேலைக்கெல்லாம் போயிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். ஆனா வெளிநாட்டுக்கு போய் விரும்பினதை படிச்சதுக்கு அப்புறமும் இளைஞர்கள் ஆட்டு மந்தா மாதிரி அதையே தான் செய்ய போறாங்களா? நம்ம கடைசி வரைக்கும் யாருக்கோ வேலை பார்த்துக்கிட்டு எம்என்சி கம்பெனிக்கு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்க போறோமா? நம்ம எதையும் உருவாக்க போறது இல்லையா? அப்புறம் எப்படி நம்ம நாடு வல்லரசாகும்? இதத்தான் திசை திட்டமிட்ட பாதைன்னு சொல்றீங்களா? இல்லை, இந்த இளைஞர் சக்தி எங்கேயோ மடைமாற்றப்படுகிறது, திசை மாறித்தான் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்கிறேன். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.